ராஜாகிருஷ்ணன் அவர்கள் எப்படி எல்லாம் களத்துல செஞ்சு போராடினார்கள் நம்ம படிக்கும் போது யாருக்காக போராடினாங்க எனக்கு அப்படித்தான் நான் ஐந்து ஏழு நூல்களையும் இந்த ஒரு வாரத்துல படிச்சேன் ஏழு நூல்களுமே அளவைத்த நூல்களாக இருந்தது பெண்களை பற்றி அவர் எழுதுறது அவ்வளவு கலப்பு அதுலயுமே ஆராய்ந்து செய்து செய்து எழுதுகிறார் இந்திய வரலாற்றில் பெண்ணியம்னு ஒரு நூல் இங்க இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரும் படிக்க வேண்டிய நூல் அது உட்கார்ந்து எழுதுவதற்கு இப்ப மாதிரி ஏசி ரூம் கம்ப்யூட்டர் அப்படியே கூகுள்ல தேடி எதையாவது ஒன்றை எழுதி விட்டு அதே கூகுள்ல போஸ்ட் பண்ணிடலாம் காப்பி பேஸ்ட் போஸ்ட் என்று எந்த ஓ எழுத்தையும் எழுதியவர் அல்ல ராஜகிருஷ்ணன் அவர்கள் சமயம் கட்டலைங்க பாத்திரம் எல்லாம் தேய்த்து முடித்து விட்டு இரவு எல்லா வேலையும் முடித்து விட்டு பாத்திரம் தேய்ச்சி கழுவிட்டு சமையல் கழுவி கழிவிட்டே ஆக வேண்டும் ஒரு காலத்துல அந்த கழுவிட்டு அந்த ஈரத்தில் உட்கார்ந்து எழுதுவார்கள் அதனால தான் நான் நினைத்து பார்க்கிறேன் அவர் எழுதிய ஒவ்வொரு எழுத்திலும் ஈரம் இருந்தது குறிப்பாக பெண்களின் மீதான ஈரம் இருந்தது அதிலும் குறிப்பாக விளிம்பு நிலை பெண்களின் மீதாக ஈரம் சொட்ட சொட்ட எழுதியவர் ராஜகிருஷ்ணன் அவர்கள் களப்போராளி களப்போராளி என்று சொன்னார்கள் அல்லவா ஒரு குடும்ப கட்டுப்பாட்டை பத்தி எழுத வேண்டும் என்றால் ராஜன் கிருஷ்ணன் அவர்கள் இந்த கே கே நகரில் இருக்கக்கூடிய டாக்டர் வசந்தா என்று சொல்லக்கூடிய கைனகாலஜிஸ்டோட உட்கார்ந்து பேசி எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு எழுதுகிறார்கள் பீகார்னு சொன்னாலே சம்பல் பள்ளத்தாக்கு ஞாபகத்துக்கு வரும் சம்பல் பள்ளத்தாக்கு என்று சொன்னாலே அங்கு இருந்த கொள்ளையர்கள் தான் ஞாபகத்துக்கு வருவார்கள் அந்த கொள்ளையர்களை போய் நேரில் ராஜன் ராஜகிருஷ்ணன் அவர்கள் கொள்ளைக்கோட்ட தலைவனையும் ஒவ்வொருத்தனும் கொலை செய்தவர்கள் ஆனா அவர்கள் வெறும் மட்டும் கிருஷ்ணன் சொல்கிறார்கள் கைவசமாவது விரைவில் வேண்டும் தனமும் செல்வமும் வேண்டும் தரணியிலே பெருமை வேண்டும் கண் திறந்திட வேண்டும் காரியத்தில் உறுதி வேண்டும் பெண் விடுதலை வேண்டும் பெண் விடுதலை வேண்டும் பெரிய கடவுள் காக்க வேண்டும் என்ற மகாகவி பாரதியின் சிந்தனையை முன்வைத்து தோழர் ராஜன் கிருஷ்ணன் அவர்களது நூற்றாண்டு விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அத்துணை பேரையும் மற்றும் முன்னால் அமர்ந்திருக்கின்ற தோழர்கள் அத்துணை பெயரையும் பணிவாக வணங்கி மகிழ்கின்றேன் என போராளி இது எல்லோரும் அறிமுகப்படுத்தினார்கள் தோழர் ராஜகிருஷ்ணன் அவர்களை நாவலை பேசுவதை விட அவளுடைய பெண்ணையும் சார்ந்த நூல்கள் ஏழு நூல்கள் எழுதியிருக்கிறார்கள் தோழர் ராஜகிருஷ்ணன் அவர்கள் பெண்களுக்காக களமிறங்கி போராடியவர் என்றுதான் நம்ம சொல்லணும் அதுல தொன்று தொட்டு அற்று முதல் இன்று வரை நான் இங்க வந்து உடனேயே இந்த அரங்கத்தை பார்த்து நானுமே தோழி பிரேமா அவர்களும் ரொம்ப மகிழ்ச்சியா பேசிக்கிட்டோம் இதுவரைக்கும் இது மாதிரி பெண்களே மேடையிலும் பெண்களே அரங்கத்திலுமாக நிறைந்த மேடையை நான் பார்த்ததே இல்லை சத்தியமா சொல்றேன் அத பார்த்துட்டு உடனே சொன்ன கண்ணது குளிர்ச்சியாக இருக்கிறது சண்டைக்காரி நிறைய மேடைகள்ல நான் சண்டை போட்டு இருக்கிறேன் மேடையில பதினோரு ஆண்கள் இருந்தால் ஒரு பெண்ணை கூட அமர வைக்க மாட்டார்கள் காம்பேரிங் பண்ணுங்கன்னு என்ன போடுவாங்க அப்ப எனக்கு வாய்ப்பு கிடைச்சு திட்டுவதற்கு அப்பா இதுதான் சாந்த நான் பல மேடைகளில் வயதிருக்கிறேன் இத்தனை கவிதை எழுதுகிறார்கள் படைப்புகளை கொடுக்கிறார்கள் ஆனால் ஒரு பெண்ணை அழைத்து இந்த மேடையில் வாத்துரை பேசுவதற்காக அமர வைப்பதற்கு உங்களுக்கு மனம் இல்லையே என்று பேசி இருக்கிறேன் ஆனால் அந்த நிலை முற்றிலுமாக இங்கு நான் மாறி பார்த்தேன் மகிழ்ச்சியாக இருந்தது வந்தவுடனே எனக்கு பாவேந்தருடைய கவிதை தான் நினைவுக்கு வந்தது எங்கெங்கு காணினும் சக்தி அடாம்பாரு இங்க எங்கெங்க காணினும் ஆதிபரா சக்தி போல அத்துணை பெரும் மகிழ்ச்சியா பார்த்திருந்தாங்க பாமரங்க தான் சொல்லுவாங்க பெண்களால் முன்னேறக்கூடும் வரும் தமிழ் நாடும் என் நாடும் எந்த நாடும் முன்னேறணும்னா அங்க பெண்கள் தான் அவசியம் ராஜம் கிருஷ்ணனை பத்தி எல்லோரும் பேசினார்கள் ஐந்து வகுப்பு தான் படித்திருந்தார்கள் பன்னிரெண்டு வயசுல அப்படின்னு நாம் படிச்ச இடத்துல இருந்தது பதினைந்து வயதுல திருமணம் என்று சொல்லியிருக்கிறார் பதினைந்து வயதுல திருமணம் கூட்டு குடும்பம் அது ரொம்ப முக்கியம் கூட்டு குடும்பத்தில் வசித்தார்கள் உட்கார்ந்து எழுதுவதற்கு இப்ப மாதிரி ஏசி ரூமு கம்ப்யூட்டர் அப்படியே கூகுள்ல தேடி எதையாவது ஒன்றை எழுதி விட்டு அதே கூகுள்ல போஸ்ட் பண்ணிடலாம் காப்பி பேஸ்ட் போஸ்ட் என்று எந்த எழுத்தையும் எழுதியவர் அல்ல ராஜகிருஷ்ணன் அவர்கள் முடித்து இரவு எல்லா தேவிட்டு கழுவி விட்டே ஆக வேண்டும் கழிவிட்டு அந்த ஈரத்தில் உட்கார்ந்து எழுதுவார்கள் அதனால தான் நான் நினைத்து பார்க்கிறேன் அவர் எழுதிய ஒவ்வொரு எழுத்திலும் ஈரம் இருந்தது குறிப்பாக பெண்களின் மீதான ஈரம் இருந்தது அதிலும் குறிப்பாக விளிம்பு நிலை பெண்களின் மீதாக ஈரம் சொட்ட சொட்ட எழுதியவர் ராஜகிருஷ்ணன் அவர்கள் அழகா சொன்னாங்க கொலை ரொம்ப ரொம்ப படித்த படித்த விரும்பி புத்தகம் பெண்களை பத்தி தான் எழுதுறாங்க எல்லாத்துலயுமே அறுபதுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடு மக்கள் பெருக்கம் அதிகம் இப்ப எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்களே டி அந்த தொகுதி மறுசீரமைப்பு தொகுதி தொகுதிசீரமைப்பு இப்போது நடைமுறைக்கு வந்தால் தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட ஏழு ஏழு மாநிலங்கள் அவை குறையும் மாநிலங்கள் அவை உறுப்பினர்கள் குறைவார்கள் அப்ப நம்மளுடைய அங்க குறையும் அதனாலதான் இப்ப எல்லோரும் போராடி கொண்டிருக்கிறாங்க இன்னொரு முப்பது ஆண்டிற்கு இதை செய்யக்கூடாது ஏன்னா நாம தான் சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டுலதான் அறுபதுகள்ல குடும்ப கட்டுப்பாடை முக்கியமாக நிலைப்படுத்தியது அத பத்தி ராஜமகிருஷ்ணன் கிருஷ்ணன் அவர்கள் எழுதுகிறார்கள் அறுபதுகள்ல அதை தொடங்குது குடும்ப கட்டுப்பாடு எல்லாம் நடந்ததுன்னு ஓரளவுக்கு என் வயது உத்தரவர்களுக்கு எல்லாம் தெரியும் அது அரசு பணியில் இருக்கிறவங்க எல்லாரும் போய் பத்து கேஸ பிடிச்சிட்டு வரணும் பத்து கேஸ் அஞ்சு கேஸ் அவங்க பிடிச்சிட்டு வந்து ஆபரேஷன் பண்ண வைக்கணும் அவர்கள் எழுதுகிறார்கள் களப்போராளி களப்போராளி என்று சொன்னார்கள் அல்லவா ஒரு குடும்ப கட்டுப்பாட்டை பத்தி எழுத வேண்டும் என்றால் ராஜன் கிருஷ்ணன் அவர்கள் உட்கார்ந்து பேசி எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு எழுதுகிறார்கள் இதுல இன்னும் குறிப்பா லூப்னா என்ன காப்பத்தினா என்ன அறுவை சிகிச்சை பெண்களுக்கு எப்படி செய்தார்கள் காலத்துல அந்த எல்லாம் ரொம்ப பெருசாக பொருத்தப்பட்டு ரத்தம் ஒழுக ஒழுக பெண்கள் இறந்த கதையெல்லாம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது அந்த கதையை எல்லாம் அவர்கள் எழுதுறாங்க கண்ணுல அப்படியே ரத்தம் வர வர படிக்கக்கூடிய நூலாக அந்த நூலை நான் பார்த்தேன் நீங்க அடுத்தது பாத்தீங்கன்னா சாஸ்திரத்தை பத்தி பேசினாங்க இங்க மனு சாஸ்திரம் எப்படி பெண்களை அடக்கி இருக்கிறது காலம் தோறும் எல்லா பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து ஒன்று கணவனுக்கு அடங்கியவளாக இருக்க வேண்டும் அல்லது அவளுடைய தந்தைக்கு அடங்கியவளாக கட்டுப்பட்டவளாக இருக்க வேண்டும் தந்தைக்கு கட்டுப்பட்டு கணவனுக்கு கட்டுப்பட்டு அதுக்கு அடுத்ததாக மகளுக்கும் கட்டுப்பட்டவளாக அவள் இருக்க வேண்டும் என்பதைத்தான் மனுசாஸ்திரம் சொல்லிச்சு பெண்களுக்கு அதையெல்லாம் படித்து விட்டு இது எத்தனை பேருக்கு போய் சேரும் என்பதனால அதில் இருக்கக்கூடிய கதைகளை எல்லாம் எடுத்து சொன்னவர் தான் ராஜகிருஷ்ணன் அவர்கள் இந்திய வரலாற்றில் பெண்ணியம்னு ஒரு நூல் இங்க இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரும் படிக்க வேண்டிய நூல் அது அதுல எழுதுறாங்க மகாபாரதத்துல ரொம்ப அற்புதமா அனுசாசன பருவம்னு ஒரு பருவம் அந்த பருவத்துல கணவன் வந்து மனைவிக்கு சொல்றான் இல்லற தர்மம்னா என்னன்னு சொல்றாரு இல்லற தர்மம் என்றால் விருந்து குறந்தருதல் அதாவது விருந்தினர்களை உபசரித்தல் தான் இல்லற தர்மம்னு சொல்லிட்டு அவர் பேரு சுதர்சன முடிவர் அவருடைய மனைவி பேரு ஓகவதி அந்த முனிவர் சொல்றாரு விருந்தினர்களை உபசரித்தது தான் இல்லறத்துக்கு முக்கியமான கடமைன்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையை சொன்னாரு அது என்ன தெரியுமா உன்னையே அவன் கேட்டாலும் நீ ஒன்னையும் கொடுக்கணும் யாரு விருந்தினர்களாக வருபவர்கள் அந்த பெண்ணையே கேட்டாலும் கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு ரெண்டு மூணு எடுத்துக்காட்ட நான் சொல்லிடுறேன் சொல்லிட்டு அந்த முனிவர் வந்து வெளியில போயாச்சு சுதர்சன முனிவர் ஒரு விருந்தாளி வர்றாரு விருந்தாளிக்கு சமையல் தான் பண்ணி சாப்பாடு போட்டாங்க அவன் என்ன கேட்டா நீயும் எனக்கு வேணும்னு கேட்டான் அதான் விருந்தினா எல்லாருமே கேட்கலாமே எது கேட்டாலும் கிடைத்து விடும் என்பது வேற கேட்டாரு உடனே அந்த அம்மா கணவன் வந்து ஏன் கொடுக்கல ஒண்ணுன்னு கேட்பானே என்பதற்காக அஞ்சு தன்னையும் கொடுத்தான் இப்ப அங்க கொடுத்தவன் நல்லவளா அல்லது அதை கொடுக்க சொன்ன கணவன் நல்லவனான்னு தெரியல மூ உலகளிலும் உலகங்களிலும் சுதர்சன முனிவன் பாராட்டப்பட்டான் போற்றப்பட்டான் எல்லோராலும் புகழப்பட்டான்னு அந்த பருவம் அந்த பருவம் முடிகிறது இது கணவனால ஏற்படக்கூடிய ஒரு அடிமை தரம் அடுத்தது சாந்தி பருவம் இதுவும் மகாபாரதத்துலதான் சாந்தி பருவத்துல சிறகாசின்னு ஒரு பையன் அவருடைய அம்மா வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சவங்கதான் கௌது கௌதம முனிவருடைய மனைவி அகல்யை அகலியை சாசி ரெண்டு பேருமே வீட்டுல இருக்கிறாங்க வெளியில இப்போ அவர்கள் வீட்டில இந்திரன் வந்து விருந்தினராக வர்றான் இந்திரனுக்கு எப்போதும் அகழியின் மேல ஒரு கண் உண்டு ஆனா அது பல வகையான கதைகள் வருகிறது இதுல நம்ம ராஜன் கிருஷ்ணன் அவர்கள் தொட்டு காட்டிய கதையை நான் அப்படியே சொல்றேன் உங்களுக்கு இந்திரன் ஒரு விரும்பினராக உள்ளே வர வந்த உடனே சிறகாதி என்று சொல்லக்கூடிய அந்த மனைவியும் அக அகல்யுடைய மகனும் அகல்யை மட்டும்தான் வீட்டுல இருக்கிறாங்க சாப்பாடு எல்லாம் பரிமாறி போட்டாச்சு நல்லா சாப்பிட்டுட்டாரு சாப்பிட்ட பிறகு வழக்கம் போல மனைவி கிட்ட கேட்கல மகள் கிட்ட கேட்கிறாரு இந்திரன் யோசிச்சு பாருங்க மகன் மகள் கிட்ட போயி உன்னுடைய தாயை நான் அனுபவிக்க வேண்டும் இதே லைன் தான் ராஜாகிருஷ்ணன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் உன் தாயை நான் அனுபவிக்க வேண்டும்னு கேட்டார் உடனே அவன் தன்னை தாயை கொண்டு போய் அவரோடு சந்தோஷமா இருக்க வச்சுட்டான் இப்ப யோசிச்சு பாருங்க கணவனுக்கு அடிமையாக இருப்பது புறம் மகளுக்கும் கூட பெண்கள் வந்து கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்ற காலம் அதுக்கப்புறம் முனிவர் வருத்தப்பட்டாரு கொலை பண்றேன்னு சொல்லிட்டாரு அவர் வர்றாரு கேட்கிறாரு அம்மாவை பொண்ணுரு அப்படின்ட்டு போயிட்டாரு ஆனா சென்ற பிறகு சின்னதா இருக்கு நம்ம தானே சொன்னோம் விருந்தினரை நிறை உபசரித்தல்னா இதெல்லாம் இன்க்ளூட் தானே அப்ப எதுக்கு நம்ம கொள்ள சொன்னோம்னு யோசித்துக் கொண்டே அவரை திரும்ப வரும்போது இந்த பையன் எதையுமே கொஞ்சம் சொன்னாலே கொள்ளலை செயல்படுபவன் உட்கார்ந்து இருக்கிறான் என்ன செய்யலாம் கொள்ளணுமா வேண்டாமா இது நியாயமா தப்பா என்றெல்லாம் யோசித்துக் கொண்டு இருக்கிறான்னு முன்னாடி அம்மா சிலையாக நின்று கொண்டிருந்தால்னு எழுதுறாங்க ராஜகிருஷ்ணன் அவர்கள் ஒரு மகன் முன்னாடி ஒரு மோசமான நிலையில சிலையாக ஒரு பெண் நின்று கொண்டிருந்தால் என்றால் வர்ணாசனமும் நமக்கு எதை சொல்லி கொடுத்திருக்கிறது இது ஒரு பக்கம் அடுத்தது இன்னொரு கதையை சொல்றாங்க தந்தைக்கு கடப்பட்டவளாக மகள் இருக்க வேண்டும் என்பது நியாயம்தான் ஆனா அந்த நியாயத்திலும் கூட தந்தை எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்றாங்க அதுல குந்தி கதை எல்லாருக்குமே தெரியும் போஜராஜன் அவங்க அப்பா போஜராஜன் வீட்டுக்கு அரண்மனைக்கு திருவாச மொழிகர் வருகிறார் துர்வாசன் வரும்போது கோபமா வர்றாரு ஏற்கனவே ஒரு கோபக்காரன் வரும்போது இன்னும் கொஞ்சம் கோபமாக வருகிறார் அதை பார்த்த உடனே இந்த அப்பா என்ன செஞ்சாராமா குந்தியை அழைத்து பன்னெண்டு வயசு குழந்தை பார்த்துக்கணும் வெறும் பன்னெண்டு வயசு குழந்தை அது பூம்பு அடையாத குழந்தை அந்த குழந்தையை கூப்பிட்டு துர்வாசன் முனிவர் கோபமாக வந்திருக்கிறார் நீ போயி அவரைக்கு பணிவிடை செய் நீ இந்த காலத்து வார்த்தைகள் சொன்னா அவரை சில் பண்ணுன்னு அர்த்தம் அப்படிதானே நம்ம சொல்லுவோம் நீ போய் அவருக்கு பணிவிடை என்று அந்த பனிரெண்டு வயது குழந்தையை அனுப்பி வைக்கிறார் எதுவும் தப்பு நடந்துடல அந்த பெண் போய் பணிவிடை செய்கிறார் செஞ்சு முடிச்ச உடனே பாருங்க ஆண்களுடைய மனநிலை எப்படி இருந்ததாக மனு சாஸ்திரம் நமக்கு காட்டுகிறது பணிவிடை செஞ்சுட்டார் பணிவிடை செய்த உடனே அந்த பெண்ணுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு என்ன கிப்ட் கொடுப்போம் நம்ம சரி அந்த காலத்துல அவர் ஒரு மந்திரத்தை சொல்றேன்

யோசிச்சு பாருங்க அங்க அப்பா பன்னிரெண்டு வயது குழந்தையை பெண் குழந்தையை ஒரு முனிவருக்கு செய்ய என்று அனுப்புவது எவ்வளவு பெரிய குற்றம் குற்றம்ட் அபியூஸ் அப்படிதான் சொல்லணும் அதை கடந்து அந்த முனிவர் ஒரு பரிசு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பன்னிரெண்டு வயது குழந்தைக்கு அவன் சூரியன் வருவான் சந்திரன் வருவான் நீ கேட்டா உனக்கு வந்தாலே உனக்கு குழந்தை கொடுப்பான் என்று சொன்னால் இது எப்படிப்பட்ட அநியாயமாக இருக்க முடியும் என்று இதையெல்லாம் எடுத்து காட்டி எழுதியவர் தான் ராஜன் கிருஷ்ணன் அவர்கள் நம்ம இன்னும் சொல்ல போனா தொண்ணூறுகள்ல தொண்ணூறுகள்ல இங்க மிகப்பெரிய கலாட்டாவா காப்பலாம் தொலைக்காட்சி வந்த காலம் நக்கீரன் கோபால் அவர்கள் புலனாய்வு பத்திரிகையாளர் காட்டுக்கு போறாரு சந்தன காட்டுக்கு வீரப்பனை பார்க்கிறார் அவர் பத்திரமா திரும்பி வரணுமே மக்கள் எல்லாம் வணங்கிடும் அப்ப கோபம் மக்கள்லாம் ரொம்ப கவலையோடு இருந்த எத்தனை பேருக்கு அது தெரியும் தெரியல சந்தனக்கட்டை வீரப்பன் காட்டில் இருந்தார் அவரை பார்ப்பதற்காக சென்றவர் நக்கீரன் கோபால் அவர்கள் அது மிக பிரபலமாக பேசப்பட்டது ஆனா ஒரு பெண் போனா அப்படி பேசப்படுதான்னு தெரியல நீங்க பீகார்ல சம்பல் பள்ளத்தாக்கு என்ற ஒரு பள்ளத்தாக்கு பீகார்ன்னு சொன்னாலே சம்பல் பள்ளத்தாக்கு ஞாபகத்துக்கு வரும் சம்பல் பள்ளத்தாக்கு என்று சொன்னாலே இருந்த கொள்ளையர்கள் தான் வருவார்கள் அந்த கொள்ளையர்களை போய் நேர்ல ராஜமகிருஷ்ணன் அவர்கள் அந்த கொள்ளைக்கூட்ட தலைவனையும் பார்க்கறாங்க ஒவ்வொருத்தனும் இருநூறு நூறுன்னு கொலை செய்தவர்கள் ஆனா அவர்கள் வெறும் கொள்ளையர்கள் மட்டும் இல்லை என்று ராஜமகிருஷ்ணன் சொல்கிறார்கள் அங்க அவர்கள் கொள்ளையர்களாக இருந்தவர்கள் ஆனா அவர்கள் ஆளுத்தினர் எல்லாம் பெற்றார்கள் பிறகு காந்தியுடைய மகாத்மா காந்தியின் சத்தியாகிரகத்தை எல்லாம் பார்த்து காந்திய கொள்கையால் தம்மை திருத்தி கொண்டவர்கள் அவர்கள் என்று சொல்லி கொள்ளையர்கள் எல்லோருமே கொள்கைகளாக மாறினார்கள் அவங்க எழுதுறாங்க முள்ளும் மலர்ந்ததுன்னு அந்த நூல்கு தலைப்பு கொடுத்தாங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சேன் நேரம் நினைக்கிறேன் நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வேலுண்ணாச்சியார யாருக்கும் தெரியாது வேலூர்ராட்சியார் என்ன செஞ்சாங்கன்னா குதிரையில ஒரு வீர பெண்மணி வருவார்களே என்று சொன்னால் ஜான்சி ராணின்னு உடனே சொல்லுவாங்க ஜான்சி ராணியை தெரிந்த அளவுக்கு அவர்களுக்கு முன்பாகவே எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தில் வெற்றி போர் புரிந்தவள் வேலு வேலூர் ஆட்சியார் தெரியாதே இருக்கும் இன்னும் சொல்ல போனா ஜான்சி ராணி அவர்கள் சுதந்திரத்திற்காக போராடவில்லை வாரிசு உரிமைக்காக தான் ஜான்சி ராணி அவர்கள் அதுல அவள் வெற்றியும் பெறவில்லை தோல்வி அடைந்தவர் தான் ஜான்சி வேலு நாச்சியார் சுதந்திரத்திற்காக போராடினார் இன்னும் முக்கியமா போராடி வெள்ளையர்களை விரட்டி விட்டு அந்த தான் அமர்ந்து வெற்றி பெற்று தான் அமர்ந்தவர் வேலு நாச்சியார் ஆனா வேலு நாச்சியார இங்கேயே தெரியல வடநாட்டுல தெரியலன்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தோம் இங்கே கேட்டாலே பலருக்கும் வேலு நாச்சியார் யாரு என்று தெரியவில்லை அப்படிப்பட்ட சூழல்ல மணலூர் மணியம்மைன்னு ஒரு போராளி இருக்காங்க இந்த அரங்கத்துல யாருக்காவது தெரியுமா மணலூர் மணியம்மை இந்த இயக்கத்தில் இருப்பவர்களை தவிர்த்து மன்னித்துக் கொள்ளும் இங்க இயக்கத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும் ஏன்னா இயக்க போராளி அவர்கள் ஆனா அதை தவிர்த்து நானே இப்போதுதான் படித்து புரிந்து கொண்டேன் மணலூர் மணியம்மை பெண்ணாக இந்த சமுதாயத்தில் வாழவே முடியாது என்பதனால அவள் தன்னை ஆணாக மாற்றிக்கொண்டு வாழ்ந்தவள் வேட்டி கட்டிக்கிட்டு கிராப்ட் வச்சுட்டு ஆணாக மாற்றிக்கொண்டு செயல்பாட்டாளர்கள் எப்போதுமே பெண்ணாக இருக்க முடிவது இல்லை அதனால விளிம்பு நிலை பெண்களுக்காக விளிம்பு நிலை மக்களுக்காக போராடிய அந்த மணலூர் மணியமை ஆம்பளை மாதிரி வேட்டி கட்டிக்கிட்டு கிராப்ட் எல்லாம் வச்சுட்டு போராடினாங்க அவங்கள பத்தி யாருக்குமே தெரியாது இதுல இன்னொன்னு அவருடைய மரணத்தில் ஒரு முக்கியமா அவருடைய மரணம் என்பது விபத்துன்னு சொல்லி நீதிமன்றத்துல முடிச்சிருந்தாங்க மிக போராட்டம் நடந்தது ஆனா அது விபத்து இல்லை அது ஒரு கொலைதான் என்று நிரம்பியவர் ராஜகிருஷ்ணன் அவர்கள் எங்க போய் அந்த மணலூர்ல போய் உட்கார்ந்து ஒவ்வொருவரிடமும் கேமரா வச்சுட்டு வச்சுட்டு சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டா ஒருவர் கூட சொல்லவே இல்லைன்னா பண்ணையார்களுடைய ஆதிக்கம் நிறைந்த காலமாக அந்த காலம் இருந்தது அப்படிப்பட்ட காலத்துல ஒவ்வொருவரையாக நேர்மாடல் எடுத்து எங்க மான் விட்டு எங்கேயாவது ஒருத்தர் சாக ஆக முடியுமா மாடு முட்டியாவது சாக முடியல கொம்பு கூர்மையா இருக்கும் மான் என்றாலே மருந்தது பயந்தது அது முட்டி சாக முடியாது ஆனால் அதை துன்புறுத்தி முட்டை வைத்து சாக வைத்தாலே என்ற உண்மையை இந்த உலகுக்கு காட்டியவர் ராஜகிருஷ்ணன் அவர்கள் நிறைவா நான் இப்படி சொல்லி முடிக்கலன்னு நினைக்கிறேன் ராஜகிருஷ்ணன் அவர்கள் எப்படியெல்லாம் களத்துல செஞ்சு போராடினார்கள் நம்ம படிக்கும் போது யாருக்காக போராடினாங்க எனக்கு அப்படித்தான் நான் ஐந்து ஏழு நூல்களையும் இந்த ஒரு வாரத்துல படிச்சேன் கதையெல்லாம் படித்திருக்கிறேன் பெண்ணியம் தொடர்பாக எப்படி எழுதுகிறார்கள் என்று படிக்கும்போது ஏழு நூல்களுமே அளவைத்த நூல்களாக இருந்தது பெண்களைப் பற்றி அவர் எழுதுறது அவ்வளவு கலப்பு அதுலயுமே ஆராய்ந்து செய்து செய்து எழுதுகிறார் இந்த ஆராய்ச்சியுடைய விளைவாக பெண்களுக்கு அவங்க சொல்றது அதுதான் நீங்கள் தைரியமாக இருக்கணும் உங்களுடைய உடல் சுரண்டப்படுவதை பெண்கள் ஒருபோதும் ஏற்க கூடாது உடல் சுரண்டல் உலக இந்தியாவில் சுரண்டல் என்பது நடந்து கொண்டிருக்கிறது அதை எப்படியும் நீங்கள் வேண்டும் என்பதுதான் ஏழு நூர்களுடைய முடிவிலும் ராஜாகிருஷ்ணன் அவர்கள் நமக்கு சொல்லுவது நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டுல ரொம்ப அற்புதமா வந்து மாநிலங்களவை உறுப்பினர் அவர்கள் பேசிட்டு போனாங்க பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துல ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்பவர்கள் தான் எம்பி கனிமொழி எம்பி அவர்கள் சமீபத்துல ஒரு வீடியோ அவங்களோடது வந்திருந்தது அந்த வீடியோல பேசுவாங்க ஆத்ம நிர்பார் ஆத்ம நிர்பார் ஆத்ம நிர்பார்னு சொல்லுவாங்க ஒரு திட்டத்தை பற்றி சொல்ல முடியாமல் ஆனா சொல்ல முடியாமல் இல்ல அவர்களுக்கு எப்போதும் பிடித்தது இருமொழி நம்மளுக்கும் எப்போதும் பிடித்தது இருமொழிதான் தான் அதனாலதான் பாராளுமன்றத்துல பார்த்தாலும் கூட ஒன்று தாய்மொழி ஆகிய தமிழ்மொழி பாராளுமன்றத்தில் பார்த்தாலும் கூட முன்னொழிக்காக யாரெல்லாம் போராடுகிறார்களோ அவர்களுடைய வாய்மொழி நமக்கு பிடிக்கிறது அப்படித்தான் கனிமொழியுடைய வாய்மொழியை நான் ரசித்தேன் அவங்க அங்க அந்த ஆத்ம நிர்பார் பாரத்ங்கிற ஒரு திட்டத்தை பத்தி பேசணும் நீங்க ஒன்றிய அரசோட திட்டங்கள் எல்லாவற்றையும் பேரை பாருங்க ஆத்ம நிர்பார் பாரத் பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அது ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு இருக்கும் அதுவும் எல்லாமே வடமொழியில இருக்கும் பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா எல்லாமே வடமொழி பெயர்கள் இந்த பெயர்களை மாற்றணும்னு நினைத்த கனிமொழி அவர்கள் தான் அந்த சொல்ல சொல்லுவாங்க ஆத்ம நிர்பார் சொல்லிட்டே இருப்பாங்க அந்த அரங்கத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் திருந்தி சொல்லுவாங்க ஆத்ம நிர்பார் பாரத் அவங்க சொல்லுவாங்க வி கே நாட் ப்ரொனவுன்ஸ் ப்ராப்பர்லி அந்த இடத்துல சொல்லிட்டு சொல்லுவாங்க நான் தமிழ்ல பேசட்டுமா தமிழில் எப்படி திட்டத்தின் பேர் வைத்திருக்கார்கள் நீங்க எல்லாருமே உங்களுக்கு தெரியும் புதுமை பெண் நான் முதல்வன் இப்படி எனக்கு பேர் தர ஈஸியா எல்லாருடைய வாயிலும் நுழைவது போல அதுதான் நம் தாய்மொழி அப்படியான வட மொழியில என்னெல்லாம் எதிர்ப்பு இருக்கிறதோ அத்தனையும் எடுத்து சொன்னவர் தான் ராஜன் கிருஷ்ணன் அவர்கள் இந்த நேரத்துல முத்தமல் அறிஞர் முதல்வர் அவர்கள் வரலாற்றிலும் சரி இலக்கியத்திலும் சரி மாறுதல்களை அல்லது சட்டங்களை செய்தவர் கலைஞர் அவர்கள் எல்லாருக்குமே தெரியும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் ஆகஸ்ட் பதினைந்துக்கு கோட்டையில ஆளுநர்கள் தான் கொடியேற்றி கொண்டிருந்தார்கள் நல்ல வேலை இப்ப இல்ல அந்த எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சு போராடி முத்தமிழர்கள் கலைஞர் அவர்கள் கோட்டையில முதலமைச்சர்கள் தான் கொடியேற்ற வேண்டும் என்ற உரிமையை பெற்று முதல் முதல்ல கொடியேற்றியவர் இலக்கியத்துல பாத்தீங்கன்னா இந்த நாட்டுடைமை என்ற சொல் ஒருத்தர் செத்ததுக்கு அப்புறம் தான் செய்வாங்க சிறந்த படைப்பாளியாக இருந்தாலும் மாப்போசி அவர்களுக்கு ஒரே ஒரு நூலை நாட்டுடைமையாக்கி தந்ததாக ஒரு வரலாறு இருக்கிறது ஆனால் ஆகச்சிறந்த படைப்பாளியாக இருந்தாலும் அந்த படைப்பாளி மறைந்த பிறகு அந்த குடும்பத்துக்குத்தான் அந்த நாட்டுடைமை செய்யக்கூடிய அந்த தொகை போய் சேரும் ஆனா முத்தமிழர்கள் சட்டத்தையே திருத்தி ராஜன் கிருஷ்ணர் அவர்கள் வாழ்கின்ற காலத்திலேயே அவருடைய படைப்புகளை நாட்டுடைமை ஆக்கி அதனாலதான் எல்லாம் படிக்க முடிஞ்சது இல்லாட்டி விலை கொடுத்து வாங்கி எந்த நூலையும் படித்து விட முடியாது அதை ஆக்கி அந்த நூல்களுக்கான மூணு லட்சம் தொகையை அறிவித்தவர் முத்தமிழர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ராஜாகிருஷ்ணன் அவர்களுக்கு குழந்தைகள் கிடையாது வாரிசுகள் இல்ல வாரிசுகள் தான் போய் அந்த பணத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும் வாரிசுகள் இல்லாத போது ராஜகிருஷ்ணன் அவர்களுடைய ஒரே வாரிசாக தன்னை மகனாக நினைத்துக் கொண்டு தற்போதைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக சென்று அந்த மூணு லட்சம் தொகையை கொடுத்து ஆசி பெற்றார் அந்த வகையில சொந்த படைப்புகளை நாட்டுடைமை ஆக்கிய முதல்வருக்கும் அந்த தொகையை கொண்டு போய் சேர்த்த இன்றைய முதல்வருக்கும் கூட நாம் நன்றி கடன் இருக்கிறோம் அதனாலதான் அவருடைய நூல்களை வாசிப்பது ராஜபுஷன் நூல்களை படித்தீர்கள் என்று தெரியாது ஆனால் ஒவ்வொரு நூலுமே பெண்ணுக்கு ஒவ்வொரு பெண்ணுக்குமே பாடத்தை தரக்கூடிய நூலாக இருக்கிறது கண்ணீரோட படிக்கக்கூடிய நூலாக இருக்கிறது ஆகவே இந்த அவருடைய நூற்றாண்டில் அவருடைய நூல்கள் எல்லாமே நாட்டுடமையானால் பத்தாது நம் மனதிற்கு உடமையாக ஆக வேண்டும் அத்துணை பேரும் வாசிக்க வேண்டும் அந்த வகையில இந்த நூலை கொண்டு போய் எல்லா இடத்திலும் சேர்க்க வேண்டிய கடமை நம்மிடம் உள்ளது என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்